Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் எம்டியாக போயிட்டுருக்கோம். எதுக்கு நம்ம எம்டி போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இளநீ லோடு ஏற்ற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஊருக்குன்ட்டு தெரியலை நம்ம, ஆனால் இளநீ லோடு ஏற்ற போகிறோம். நம்ம இந்த கோயம்புத்தூர் சரௌண்டிங், இந்த பொள்ளாச்சி, பல்லடம், இதை மாதிரி இந்த சரௌண்டிங் வந்தாலே வந்து அப்படியே காற்று தான் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு அடிக்கும்.
அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா?
இங்கே அப்படியே எப்படி சொல்கிறது, இங்கே இருந்துடலாம் போல் அப்படின்னு தோணும். ஏன்னா இங்கே நிறைய தென்னை மரம் இருக்குது, அதனால் அப்படியே காற்று. இப்போ கூட பாருங்க, மழை இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஆனால் காற்றுலாம் பயங்கர காற்று.
கோபி, இப்போ காத்து எப்படி வீசுது கோபி?
காற்று வந்து அப்படி அப்படி வீசுகிறது திரு ரமேஷ்.
நம்ம வந்து இளநீ ஏற்றுறதுக்கு தோப்புக்கு போகிறோமா இல்லை குடோனுக்கு போகிறோமான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அங்கே போயிட்டு பொள்ளாச்சி வர சொல்லியிருக்காங்க. நம்ம அங்கே போயிட்டு பார்ப்போம் எங்கே போகிறோம் என்னன்ட்டு. அப்படியே பாருங்கள், வானத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
Few minutes later.
Friends, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். நம்ம வந்து நமக்கு லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க. அங்கே வந்து பார்த்தா நமக்கு வந்து இது குடோன், அதான் வந்து குடோனில் ஏற்றுற மாதிரி தான் நினைக்கிறேன். நம்ம வந்திருக்கிறது குடோனில் போய் வெயிட் பண்ணுறோம் வந்து, இல்லை ஆளுங்களாம் ஒன்றும் யாரும் வரல, கா இளநியும் ஒன்றும் எதுவும் வரல. இல்லை ஒரு வேளை இங்கே வந்துட்டு வெளியில் அனுப்புவாங்களா என்னென்னு சரியாக தெரியல. நம்ம நைட்டு வந்து அப்படியே சாப்பிட்டு படுத்துட்டோம். நைட்லாம் சரியான காற்று. நமக்கு வந்து என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா வந்து குர்கானுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் லோடு இளநீ. இந்த வண்டி பன்னெண்டு வீலு, இது வந்து மும்பைக்கா, இது என்னன்னு தெரியல, ஏன்னா இதில் டிரைவரே இல்லை. இது வந்து இந்த வண்டி வந்து மும்பைக்கு. குடோனில் கேமராலாம் இருக்குது.
அப்படியே கிளைமேட்டை பாருங்கள், சில்லுன்னு தான் இருக்குது. வெயில் தெரிஞ்சாலுமே சரி சில்லுன்னு இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல் ஒரு டீ கடை கூட கிடையாது. ஒரே ஒரு ம மளிகை கடை மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே தான் டீ ஃப்ளாஸ்கில் வச்சு கொடுக்குறாங்க. ஹோட்டல் எதுவும் கிடையாது. நம்ம நைட்டு வரும்போது சாப்பிட்டு வந்துட்டோம். சொல்லிட்டாங்க, வேமெண்ட்டில் எடை போட்டோம், அங்கேயே சொல்லிட்டாங்க சாப்பிட்டு போயிடுங்க, அங்கே ஹோட்டலாம் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நைட்டு சாப்பிட்டு வந்துட்டோம். இப்போ காலையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாப்போம், ஆளுங்க வந்தால் கேட்கும் கேட்கணும். இல்லைன்னா வெளில அவங்க வண்டி வாங்கிட்டு போயிட்டு சாப்பிட்டு வர வேண்டியதான். இதில் தான் நம்ம வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம வந்து ஒரு குடோனில் இருக்கோம்ல, அந்த குடோனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னை மர தோப்பு இருக்குது. அப்படியே பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, பசுமையாக. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைடு இந்த கிராஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இங்கே ஒரு மரம் இருக்கா, அப்படியே அது ஒரே லைன்லேயே இருக்கும் பாருங்க. இந்த கிராஸ்லேருந்து பார்த்தாலே நல்லாவே தெரியும். இந்த இப்போ இங்கே ஒன்று கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்க. இது தெரியுதுங்களா? இங்கே அப்படி இதில் அப்படியே நேராக பார்த்தாலுமே அப்படியே நேராக ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கும்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
பிறகு அந்த.
வைக்கும் போதே அந்த அளவுக்கு கரெக்டாக வச்சுருக்காங்க. இங்கே ஒரு நாலு வீடு. இந்த வீடு பாருங்க, அப்படியே ஒரே மாதிரி ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் சேல்னு போட்டிருக்கு, ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு சேல் அப்படின்னு போட்டிருக்கு. இன்னும் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மணி ஆகுது. இன்னும் யாருமே இங்கே வரவே இல்லை இந்த குடோனுக்கு. ரெண்டு நாள் ஆகுதா ஒரு நாள் ஆகுதான்னு தெரியல,
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இங்கே வந்து அந்த குட்டி நெல்லிக்காய், அந்த நெல்லிக்காய் மரம் இருக்குது. மரம் வந்து உள்ளே இருக்குது, ஆனால் கிளைங்கெல்லாம் வந்து வெளியே இந்த ப வேலியை தாண்டி வெளில போயிருக்குது. அதில் நெல்லிக்காயும் இருக்குது, போய் பறித்து சாப்பிட போகிறேன். இங்கே மேலே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காகம் வந்து கூடு கட்டியிருக்கு. இப்போ தெரியுங்களா? இப்போ தான் அந்த காகம் வந்து அங்கேருந்து பறந்து போச்சு. இதோ இதோ போது பாருங்க. இங்கேருந்து பறிக்க முடியுமா நெல்லிக்காவை? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரமும் இருக்குங்க. காக்காலாம் வந்து கத்துது, எதனால் கத்துதுன்னு தெரியல. நம்ம அது கூண்டை எதாவது பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு கத்துதா தெரியல. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போட்டா. நானும் காலையிலேருந்து இப்போ தான் பார்க்குறேன். அதுவும் இந்த நெல்லிக்காய் மரத்துக்கு வரும் வரும்போது தான் பார்த்தேனே. நிறைய கொஞ்சம் பிஞ்சு நிறையா இருக்குது இதில். இங்கே பாருங்க நெல்லிக்காய் அப்படி எப்படி இருக்குன்ட்டு. ஸ்கூல் ஊரில் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் இது மாதிரி நெல்லிக்காய் மரம் அந்த மாதிரிலாம் எதாவது இருந்தால் நெல்லிக்காய் பறிச்சுலாம் சாப்பிட்ருக்கோம். பறிச்சுலாம் திருடியாக சாப்பிட்ருக்கோம் ஊரில். நம்ம போய் நெல்லி நெல்லிக்காய் பறித்து உப்பு வச்சு சாப்பிடுவோம். அப்புறம் வந்து இங்கே எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் வந்து ஒரு பத்து மரமாவது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது எதுவாக இருந்தாலும் சரி, எல்லார் வீடும் பாருங்கள், வீட்டுக்கு பின்னாடி ஃபுல்லாக மரம் தான். நம்ம சைடெலாம் இருக்கும், ஒன்று ரெண்டு தான் இருக்கும், இவ்வளோலாம் வச்சுருக்க மாட்டாங்க. நம்ம வந்துட்டோம் இங்கே வெளியில், கேட்டுக்கு வெளில வந்தாச்சு நெல்லிக்காய் பறிக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த கல் இருக்கிறத பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா அந்த கல் கேப்லாம் பாம்பு இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் சீக்கிரம் பறிச்சுட்டு ஓடிட வேண்டியதுதான்.
அந்த காக்கா நம்ம அந்த உள்ளே இருந்து உள்ளே இருக்கிற வரைக்கும் கத்திட்டே இருந்துச்சு. இப்போ வெளியில் வந்ததுக்கப்புறம் கத்தலை. பறித்து பாக்கெட்டில் வச்சுக்க வேண்டியதான். பக்கத்தில் ஒரு வண்டி இருக்குது, அவங்களுக்கும் கொடுப்போம். ஆனால் ரொம்பவும் சா இவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு ரொம்பவும் சாப்பிட முடியாது. ஆசைக்கு சாப்பிட்லாம். ஏன்னா பல்லுலாம் கூச ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்க, இவ்வளோ பறித்து வச்சாச்சு பாக்கெட்டில், போதும். ஐயோ, நேரம் செஸ்ட்டு மிஸ்ஸு, பல்லு தெரிச்சிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பறிச்சுட்டு வந்தாச்சு. உப்பு வச்சு சாப்பிட போகிறோம். அந்த வண்டி கொஞ்சம் கொடுத்துட்டோம். மழை வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, ஹெவியாக வருது. ஷட்டரை இறக்கி விட வேண்டியதான். நெல்லிக்காயில் உப்பு வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே இந்த அனுபவம் வந்திருக்கும். நீங்களும் நெல்லிக்காய் அவங்க சரௌண்டிங்கில் இருந்துச்சுன்னா பறித்து இந்த மாதிரி சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வரும்போது வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். அம்மா கொஞ்சம் கடலை வந்து கொடுத்தாங்க. அதை சாப்பிட முடியல, நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். ஏன்னா நம்ம அண்ணன் வந்து வீட்டுக்கு போயிருக்காங்க. சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு பக்கத்தில் நம்ம மும்பைக்கு லோடு ஏற்றுது வண்டி இருக்குன்னு சொல்லியிருந்தால அவங்கள்ட்ட கொடுத்தேன்னா நீங்கள் சாப்பிடுங்கண்ணா அப்படின்ட்டு. அப்புறம் மாதுளம்பழம்லாம் இருந்துச்சு, அதையுமே கொடுத்துட்டேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா கடலையை வந்து அவிச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் சாப்பிடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுத்தேன். அவங்க அவிச்சு நம்மள்ட்ட கொடுத்துட்டாங்க.
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
அப்படியே மழைக்கு சூடாக அவிச்ச கடலை.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டிக்கு வந்து இளநீ ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியிலேருந்து வண்டியிலே கொண்டு வந்தால் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்றுறாங்க. நம்ம வெளிலலாம் எங்கேயும் நம்மளை கூப்பிட்டு போகலை. நம்ம ஃபஸ்ட்டு இப்படி நிறுத்தியிருந்தோம். இப்போ இது உள்ளே விட்ருக்காங்க. லோடு ஏற்றுனா இப்படி தான் விடணுமா பாருங்க. இது வரைக்கும் பாடி மட்டும் உள்ளே கிடக்கு. ஒரு இளநீ வந்து உடஞ்சிருச்சு போல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இங்கே வந்து ஊற்றிருக்கு பாருங்க. ஒரு இளநீ உடஞ்சிடுச்சு, தெரியுதுங்களா? நமக்கு தான் ஏற்றுறாங்க. அந்த மும்பை வண்டிக்கு லோடு ஏற்றலை. இங்கே இன்னொரு சின்ன வண்டிக்கு வந்து செவ்வலனி ஏற்றிட்டு இருக்காங்க. இப்போ செவ்வலனி அந்த வண்டியில் ஏற்றிட்டாங்க. பேலன்ஸ் இந்த சாதா இளநீ அது அப்படி தான் நினைக்கிறேன், நானாக சொல்கிறேன். நம்ம
நானும் வேணாம்னு சொன்னேன். யாரு? நான் தான்.
வண்டிக்கு ஏற்றுவாங்க போல். இங்கே பாருங்க. ஆனால் இந்த இளநீ இது வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இதில் ஒரு டைம் கூட நான் குடிச்சதில்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த இளநீ குடிச்சதில்லை. அப்படியே கலரே பாருங்க, கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது. இது கேமராவில் வீடியோவில் பார்க்கும்போது. பேலன்ஸ் இப்போ நம்ம வண்டியில் ஏற்ற போகிறாங்க. நான் இது என்ன ஊருக்குண்ணா? மங்களூரா? இது ஹைப்ரிட்டாண்ணா? இது இந்த இளநீ
கவுளி
அதுதான் ஹைப்ரிட்டா? இது இல்லை, கவுளி.
கவுளி கவுளி south Ghat orange, south Ghat orange,
ஓ, south God orange இளநீ பேரா? இது
கவுளி கவுளி
அப்படின்னா இது ஸ்பெஷல் ஏதாவது இருக்காண்ணா? ஸ்பெஷலா? இப்போ இந்த இளநீ முப்பது ரூபானா இது எவ்வளோ இருக்கும் ஒரு இளநீ?
அதே ரேட், அதே ரேட் தான்.
நிறைய ரேட்டா? அதே சேம் ரேட் தானா? இப்போ எங்களுக்கு இந்த இளநீ ஏற்றுவீங்களா?
கிழக்கா
எங்களுக்கு இந்த இளநீ ஏற்ற மாட்டீங்க.
ஆஹா இல்லை,
அப்போ இதுதான் ஹைப்ரிட்டானா? இந்த இளநீ தான் ஹைப்ரிட், இது கிடையாது.
ஐபி ஐபி
இது நீங்கள் வந்து லோடிங் மேனாண்ணா? நீங்கள் லோடிங் மேனா?
ஆ எண்ணூறு,
இது காய் உங்களுதா?
ஆ எண்ணூறு.
எண்ணி விடுறது. இங்கே லோடு ஏற்றுறவங்களுக்குலாம் எப்படிண்ணா சேல்ரி?
ம்
லோடு ஏற்றுறாங்கல்ல, அவங்களுக்கு சேலரிலாம் எப்படி? லோடு ஏற்றி விடுறாங்களேண்ணா அவங்களுக்கு சம்பளம் சம்பளம்
ஆமாம்,
எவ்வளோன்னு கேட்குறேன். காய் கணக்கா? ஆ,
That Anna reply be like.
நம்ம கடைக்கு புதுசா ஒருத்தன் வேலைக்கு வந்தானே, எங்கடா அவன்?
அவன் காலிலேருந்து வரல.
எங்க போனா?
அவன் எங்க போனான்னு யாருக்கும் தெரியாது.
இல்ல எப்ப வருவேன்னு சொன்னானா?
எதுவும் சொல்லல.
என்ன அப்ப ரெண்டு பேரும் திரும்பாம எகத்தாளமா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
மழை நல்லா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சாரி, நான் வந்து இந்த கலராக இருக்கிறது ஹைப்ரிட் நினச்சிட்டேன். ஆனால் நம்ம வண்டியில் ஏற்றுறது தான் ஹைப்ரிட் தான். கலராக இருக்கிறது.